Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோ இல்லைனாலும் நம்மளுக்கு அடுத்த வீடியோ ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் இருக்குதுங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலே இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா நாட்டு மரமுங்க, நல்லா ஈல்டில் இருக்கக்கூடிய மரமுங்க. வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு இருக்குங்க. பூராமே ட்ரிப் போட்டிருக்கிறாங்க. நல்லா சுத்தமாக வச்சுக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரமாண்டி இருக்குங்க. நல்லா அழகான தென்னந்தோப்புங்க. நல்லா காப்பு இருக்குங்க. நல்லா காய் நல்லா பெருங்காய்ங்க. இந்த தடம் பார்த்தீங்கன்னா அப்படியே வீடு இருக்குதுங்க. கேரளா டைப்பில் அப்படியே வீட்டுக்கு போகுதுங்க தடம். ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க, அஞ்சு ஏக்கராமே. இதில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா தண்ணி வாயுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்வீலு ஒரு கிணறு இருக்குதுங்க. எல்லாமே நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் வந்துருங்க. எல்லாம் வாஸ்து பிரமாண்டி இருக்குதுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃபுல்லாக இருக்குங்க. எப்போவுமே வத்தாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் இருக்குங்க தென்னந்தோப்பு. வடக்கு பார்த்த மாதிரி இருக்கிறது இது வந்து லேபர்ஸ் லேபர் தங்குற மாதிரி குவார்ட்டர்ஸுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி கேரளா டைப்பில் இருக்கிற வீடு நம்மளுக்குங்க. வீட்டோட தென்னந்தோப்பு கேட்டிருந்தீங்க. பாருங்க, தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குங்க. அஞ்சு ஏக்கராமே பூராமே ட்ரிப் போட்டிருக்கிறாங்க. எல்லாம் வாஸ்து பிரமாணி நம்மளுக்கு வந்துருமுங்க. இந்த வீடு வந்து நம்ம லேப் லேபர் தங்குற மாதிரி குவார்ட்டர்ஸுக்கு. நல்ல ஒரு அமைதியான இடத்துல இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸுங்க. இது கிணறுங்க. இது நம்மளுக்கு பாருங்கள் வீடு கேரளா டைப்பில் வீடுங்க. பூராவே கல்லால் கட்டின வீடுங்க.
ஃபுல்லாக நீட்டாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தொரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த பூமி பார்க்கணும் என்ற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.